தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு சீமான் வருகின்றார். தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு சீமான் வருகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். வருகிற செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய குரு பூஜை பரமக்குடியில் அனுசரிக்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் தமிழக சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. தற்பொழுது இந்த தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய குரு பூஜைக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் கலந்து கொள்கிறார். சமீபத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்காக பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் தேனியில் நடத்தினார். மேலும் தேவேந்திரகுல சமுதாய தலைவர் கரிகாலன் அவர்களை ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி வேட்பாளராக அறிவித்தார். மேலும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினருக்கு கட்சியில் பொறுப்புகள் வழங்கி செயல்படுத்தி வருகிறார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு ஆதரவாகவே செந்தமிழன் சீமான் செயல்பட்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில் கடந்த ஆண்டு தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு அஞ்சலி செலுத்த வந்தார். அதேபோன்று இந்த ஆண்டும் தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு அஞ்சலி செலுத்த செந்தமிழன் சீமான் அவர்கள் வருகின்றார். பரமக்குடி நிகழ்ச்சியை முடித்துவிட்டு கீழக்கரையில் அன்று மாலை இஸ்லாமியர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். ஆகவே ராமநாதபுரம், பரமக்குடி, சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் திரளாக சீமான் அவர்களோடு சென்று தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.